வணக்கங்க. பட்டுக்கோட்டை கருப்பர் அமுதமுகில் சமையல். இன்றைக்கி என்ன வீடியோனா, ப்ரெட்டை வச்சு ஒரு அல்வா செய்ய போகிறோங்க. பிரெட் அல்வா இது சூப்பராக இருக்கும். பிரியாணிக்கெல்லாம் வச்சு கொடுப்பாங்க கடைகளில். சட்டுன்னு சத்த நேரத்துக்குள்ளேயும் செஞ்சிடலாம், ஈஸியாக இருக்கும். இதுக்கு வந்து முந்திரி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் முந்திரி, 2 ஏலக்காய், அப்புறம் ஜீனி, நெய், அவ்வளோதான். இப்போ அந்த ப்ரெட்டெல்லாம் ஒடிச்சு அப்படியே மிக்சி சாருக்கு மாற்றிக்குவோம். இப்படி பிச்சு பிச்சு 4 பீஸாக போட்டு அடிச்சுக்குங்க. எல்லாத்தையும் இந்த மாதிரி உடச்சி நம்ம சேர்த்து நல்லா நைஸாக அடிச்சுக்கிட்டோம்னா நம்ம அல்வா கிண்டையில் அதை சேர்க்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். சட்டுன்னு செய்யலாம். ரொம்ப நெய்யும் இதுக்கு தேவைப்படாது. இந்த அல்வாவுக்கு கொஞ்சம் போட்டாவே போதும். இப்படி ஜாருக்கு மாற்றி குட்டி குட்டி பீஸாக அப்படி அரிஞ்சு பிச்சுக்குங்க. இப்படி சின்ன சின்ன பீஸாக போட்டிங்கன்னா அடிபட்டு போயிடும். இப்போ அடிச்சுட்டு காமிக்கிறேன். ஓரங்களெல்லாம் நான் கட் பண்ணலை, அப்படியே சேர்த்துக்குவோம். நம்ம கலர் எதுவும் சேர்க்க வேண்டியதில்லை. நல்லா ஒரு இது கொடுக்கும், கலர் கொடுக்கும்.
கடாய் வச்சு கொஞ்சம் நெய் விட்டேங்க. நெய் விட்டுட்டு முந்திரியை வறுத்துக்குவோம். முந்திரி வறுபட்டோன்னே அப்படியே பிளேட்டுக்கு மாற்றிட்டேங்க. நம்ம முந்திரி வறுத்தோம் இல்லையா, அதோட இன்னும் கொஞ்சம் கூட நெய் சேர்த்துக்கிட்டு நம்ம அந்த அடித்து வச்ச ப்ரெட்டு தூளை வந்து அதில் சேர்த்து நல்லா வறுத்துக்குவோம். சிம்மில் தான் வச்சுக்கணும். அடுப்பை வந்து மீடியமாக வச்சுக்குங்க. நீங்கள் கிண்டையில் அப்படியே கட்டிகளாக வர்றது மாதிரி இருக்கும். ஆனால் கரண்டியில் நல்லா அழுத்தி கொடுத்து எல்லா பக்கமும் பரவுற மாதிரி பண்ணிங்கன்னா நல்லா உதிரி உதிரியாக தெரியும். கரண்டியில் அப்படி அழுத்தி கொடுத்து கிண்டுனீங்கன்னா நல்லா. இது வந்து இப்போயே நம்ம நெய்யில் நிறையா வறுத்துருக்கோம். அதனால் இதுக்கு அதிகமாக நெய் தேவைப்படாது இந்த அல்வாவுக்கு. நல்லா வாசம் வரும். அந்த அளவுக்கு நம்ம லோ அதில் வச்சுக்கிட்டு அடுப்பை வறுத்துக்குவோம். ஏன்னா நீங்கள் அடுப்பை வந்து சாதாரணமாகவே வச்சிட்டிங்கன்னா கருகி போயிடும். ரொம்ப அடுப்பை லேசாக வச்சுக்கணும். ப்ரெட்டு வந்து ரொம்ப சாஃப்டாக உள்ளது. அதனால தான் நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன்.
பாருங்கள், நல்லா கலர் கொடுத்துருச்சு. இப்போ இதை பிளேட்டுக்கு மாற்றிக்குவோம். இப்போ அந்த கடாயில் 1 டம்ளர் சீனி சேர்க்குறேன். அதாவது 1/4 கிலோ இருக்கும் அது. ஏன்னா நம்ம 10-12 பீஸு சேர்த்தோம், அதனால் 1/4 கிலோ சேர்த்தேன். எப்போதுமே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஜீனி சேர்த்துட்டு அப்புறம் அதில் தண்ணி விட்டுட்டு அப்புறம் அடுப்பை ஆன் பண்ணிக்கோங்க. ஏன்னா அடுப்பை நம்ம வச்சுட்டு இது பண்ணோம்னா ஜீனியெல்லாம் ஒரு மாதிரி கருகி கட்டி ஆயிரும். இப்போ 1 டம்ளர் சீனிக்கு நான் 1.75 டம்ளர், அதாவது கொஞ்சம் குறைவாக 2 டம்ளருக்கு தண்ணி சேர்க்குறேன். 2 டம்ளர் கூட ஊற்றிக்கலாம் நீங்கள். நான் வந்து கொஞ்சம் குறைவாக சேர்த்துக்கிறேன், கொஞ்சம் தான் குறைவாக சேர்த்தேன். இதை நல்லா நம்ம ரெடி பண்ணிக்குவோம். பாவுவெல்லாம் தேவையில்லை, இருந்தாலும் ஒரு பிசு பிசுப்பு தன்மை வர்ற வரையும் இதை நீங்கள் கிண்டிக்கணும். ஏலக்காயோட சேர்த்து நல்லா பாவை வந்து ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பாவு வந்து நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சு, அதாவது பொங்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நீங்கள் லேசாக அப்படியே தொட்டு பார்த்தீங்கன்னா பிசு பிசுப்பு தன்மை வருதா அப்படின்னு பார்த்துக்கலாம். வராட்டினா இன்னும் கொஞ்சம் நல்லா முறைக்கிற வரையும் நம்ம ரெடி பண்ணிக்கணும். இப்போ நல்லா பாகு பொங்கி நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த தருவாயில் நம்ம அந்த ப்ரெட்டு வறுத்த வச்சோம் இல்லையா நெய்யில், அதை கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே சும்மா மலைச்சாரல் போல் தூவி அப்படியே கிண்டிக்கிங்க. அப்படியே போட்டுறாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக, கட்டிப்படாது. நான் செய்கிற மாதிரியே நீங்களும் செஞ்சீங்கன்னா பர்ஃபெக்டாக உங்களுக்கு அல்வா கிடைக்கும். ஈஸியாக தெரியாதவங்க கூட ஒரு வாட்டி பார்த்தோன்னே கற்றுக்கிட்டு செய்யலை ஒரே அல்வா வந்து அல்வாவில் இந்த ப்ரெட் அல்வா தாங்க. ரொம்ப சிம்பிள். நீங்கள் அடுப்பை வந்து ரொம்ப குறைவாக தான் வச்சுக்கிட்டு இந்த அல்வா செய்யணும்.
பாருங்கள், எல்லாம் சேர்த்த உடனே நல்லாவும் முன்னாடி வெந்துருச்சு. அது நல்லா கொதிச்சதில் வேறு சேர்த்துருக்கோம். நல்லா அல்வா பதம் நம்மளுக்கு ரெடி வர ஆரம்பிச்சிட்டு பாருங்கள். நெய்யை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அல்வாவில் ஊற்றிக்கிட்டு அப்படியே ரெடி பண்ணிக்கோங்க. வந்து கீழே வந்து கடாயில் ஒட்டாது. நம்ம நெய் விடுறதுனால கடாயில் ஒட்டாது இந்த பிரெட் அல்வா. நல்லா நீங்கள் பயப்படாமல் கிண்டிக்கலாம். ரொம்ப விட வேண்டாம், தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் விட்டுக்கிட்டு அவ்வளோதான் போதும். இதுக்கு ஒரு 50 நெய் இருந்தால் கூட போதுங்க, சூப்பராக செஞ்சிடலாம் அந்த அல்வா. இப்போ அல்வா ரெடி ஆயிடுச்சு. வறுத்து வச்ச முந்திரியை சேர்த்து நம்ம அப்படியே இறக்கி மாற்ற வேண்டியதான்.
பாருங்கள், அவ்வளோ அருமையாக நமக்கு பிரெட் அல்வா ரெடி ஆயிடுச்சு. இப்போ கரண்டியில் எடுத்து நம்ம சேவ் பண்ணிக்குவோம்.
கரண்டியில் கொஞ்சம் நெய்யை தடவிட்டிங்கன்னா அப்படி டக்கு டக்குன்னு விழுவும். நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்ச இதில் வந்து அப்படியே சேர்த்துக்கலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப நெய்யும் விடலை நம்ம. அவ்வளோ சூப்பராக இருக்குங்க அந்த அல்வா சாப்பிட. அப்படியே வாயில் வச்சோடனே அப்படியே கரைஞ்சி போகிறது மாதிரி இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இந்த லீவில் குழந்தைங்கள்லாம் வீட்டில் இருப்பாங்க. கண்டிப்பாக அந்த அல்வாவை ட்ரை பண்ணி நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றிங்க.